ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரிசி மாவு மட்டும் யூஸ் பண்ணி ஒயிட் போண்டா இல்லைன்னா அரிசி மாவு போண்டா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு இது வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு முட்டை, ஒரு டம்ளர் அரிசி மாவு. இந்த அரிசி மாவு வறுத்த அரிசி மாவாக இருக்கணும், அதை அப்புறம் சொல்லிக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு துருவின தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சோண்டு தண்ணி. இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை இப்போ கட் பண்ணிடலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி ஒரு மீடியம் சைஸில் நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து சாஃப்டாக இருக்கும் போண்டா. பச்சை மிளகா நம்ம இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணோம். அப்போ தான் வந்து அந்த காரம் அதில் இறங்கி கடிக்கும்போது தெரியாது. அதை ஃப்ரை பண்ணும்போது அது சேர்ந்து ஃப்ரை ஆயிரும். ரெட் சில்லி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கிள்ளி போட்டுடலாம். அப்புறம் ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்துடலாம். ஒரு முட்டை நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எப்போவுமே பார்த்து தான் சேர்த்துக்கணும். போண்டா பஜ்ஜி இதுக்கு எல்லாமே உப்பு ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவை சேர்த்துக்க போகிறோம். நல்லா பிசைஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. முட்டையில் நல்லா ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர், அரை டம்ளர் கண்டிப்பாக தேவைப்படாது. கால்லேருந்து கொஞ்சோண்டு ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோ தண்ணி தான் தேவைப்படும். ஏன்னா முட்டையிலேயும் தண்ணி இருக்கு இல்லையா, அதனால் பார்த்து தான் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு நல்லா இதேமாதிரி ரொம்ப ஹார்டாக சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. மேலோட்டமாக அப்படி சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிட்டோன்னா அதுவும் ஃப்ள கொஞ்சம் லூஸாகவே பிசையணும். பாருங்கள், தள தளன்னு இருக்கும். இந்த பச்சரிசி மாவு நீங்கள் எடுக்கும்போது அரிசி மாவு இடியாப்ப மாவாக இருக்கணும், இல்லைன்னா புட்டு மாவாக இருக்கணும், இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு. இது மா இந்த மாவு தான் நம்ம எடுக்கணும். That is வறுத்த மாவு மட்டும்தான், வெந்த மாவு தான் யூஸ் பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதை தான் யூஸ் பண்ணிக்கணும். வெறுமனே பச்சை மாவை யூஸ் பண்ணக்கூடாது. இதை இப்போது ரெண்டு பீஸாக முழுசாக எடுத்துட்டோம். இதை வந்து அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காண்டி நான் கிள்ளி கிள்ளி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஷேப்லெஸ்ஸாக நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கிள்ளி கிள்ளி வச்சா போதும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே அது வந்து சாஃப்டாக நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொதித்ததும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துட வேண்டியதான்.
நல்லா போட்டதும் நீங்கள் வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே அதை கிளற ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். சட்டுன்னு வெந்துடும். ஏற்கனவே மாவு வெந்த மாவானதுனால ஃபாஸ்ட்டாக இந்த போண்டா ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி த நீங்கள் தேங்காய் ஜாஸ்தியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் வேணால் ஜாஸ்தியாக வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் ஆனால் ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு முட்டை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் இதே மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். நம்ம கடலை மாவை எதுவுமே யூஸ் பண்ணலைல்ல, அது இல்லைன்னா ஹார்டாயிரும். அந்த ஒரு முட்டை சேர்க்குறதுனால அவ்வளோ சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிரும். பார்க்குறதுக்கும் நல்ல ஒயிட்டிஷாக இருக்கும். லைட்டாக ஒரு கலர் சேஞ்சு வரும். ஆனால் அந்த வெங்காயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால். ஆனாலும் ஆறுனதும் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக ஒயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். மீதி இருக்கிற பீசஸையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக தேங்காய் சேர்க்கணும். அப்போ தான் ஒரு ஸ்வீட்னஸோடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே வேணால் கூட சாப்பிட்லாம். நீங்கள் வந்து உடனே ப சாப்பிட்ணுன்னு கிடையாது. சாயந்தரம் வச்சா மறுநாள் மதியம் சாயந்தரம் வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாகவே இது கெட்டே போகாது. சூப்பராக இருக்கும். வெறுமனையும் சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம சாஸு சட்னி வச்சு சட்னி வச்சு யூஸ்வலாக சாப்பிட மாட்டோம். நீங்கள் இந்த சாஸை தொட்டு சாப்பிட்லாம். அது எயிட்டிஸில் உள்ள ஒரு டிஷ்ஷு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் ஆன் வாட்சிங் my channel. கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியான போண்டா. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். Thank you.